Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது வெள்ளை காராமணி சுண்டல், வேர்க்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை ரெண்டுத்தையும் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதை அலசிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். காராமணி சுண்டலுக்கு கொஞ்சம் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா. இதை கொர கொரப்பாக அரைச்சிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து அரைச்ச தேங்காவை சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துடலாம். வேக வச்ச காராமணியை சேர்த்துடலாம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். இது வேக வச்ச வேர்க்கடலையே சேர்த்துடலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாம். கேரட்டை கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அடுத்து தேங்காய் கொஞ்சம் திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். மாங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய காராமணி சுண்டல், வேர்க்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.